உஷா உருவாக்கிய சிந்தட்டிக் கோட்டிங்குடன் கூடிய ரப்பர் மோல்டுகள் டைல்ஸ் மற்றும் பேவர்ஸின் வளர்ச்சிக்கும் மாற்றங்களுக்கும் வழிவகுத்துள்ளது. உஷாவின் தயாரிப்பாகிய இந்த சிந்தட்டிக் கோட்டிங் சிந்தட்டிக் ரப்பர், இயற்கை ரப்பர் மற்றும் 15 ரசாயன பொருட்களின் கலவையாகும். இது ரப்பர் மோல்டுகளுக்கு சிறந்த பினிஷிங்கையும் பளபளப்பான டெக்ஸ்சர் டிசைனையும் தருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிந்தட்டிக் கோட்டிங் டைல்ஸின் தரத்திற்கு உத்தரவாதம் கொடுக்கின்றது. பழைய முறையான பிளாஸ்டிக் கோட்டிங் மற்றும் PVC coating போல இல்லாமல் ரப்பரில் இலாஸ்டிக் தன்மை இருப்பதால் இதை கூடுதல் காலம் உபயோகிக்க முடிகிறது. அதுபோல பினிஷிங்கும் குவாலிட்டியும் உயர்தரத்தில் இருப்பதால் சிறிய முதலீட்டில் பெரிய லாபத்தை ஈட்டுகிறது. இந்த உயர்தரமான இன்டர்லாக் டைல்ஸை தயாரிக்க நமக்கு என்ன தேவை? மூன்றே மூன்று காரியங்கள் மாத்திரமே. முதலாவதாக 400 முதல் 500 சதுர அடி வேலை செய்யும் இடம். இரண்டாவதாக மெஷினரி. மூன்றாவதாக ரப்பர் மோல்டுகள். ரப்பர் மோல்டுகளை தெரிந்தெடுக்கும் பொழுது அதிக கவனம் தேவைப்படுகிறது. மெஷினரி பாகங்கள் இவைதான். ஒன்றோடு ஒன்று சந்திப்பது போல நேராக சேர்த்து வைக்கப்பட்டுள்ள 2 வைப்ரோஃபார்மிங் டேபிள்கள், ஒரு பேன் மிக்சர், ஒரு கான்கிரீட் மிக்சர். அடுத்தது தயாரிப்பு முறை. முதலாவது டாப் கோட்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் லேயர் உருவாக்க தேவையான கலவைகள்: ஒயிட் சிமெண்ட், பேபி கிரேவல் 6 mm, மணல், water proof powder, oxide, Hyrox company தயாரிக்கும் ஆக்சைடு, கெமிக்கல், தண்ணீர். தண்ணீரையும் கெமிக்கலையும் தவிர மற்ற எல்லா கலவைகளையும் பேன் மிக்சரில் போட்டு 20 நிமிடம் நன்றாக கலக்க வேண்டும். இந்த செயல்முறையை ட்ரை மிக்சிங் என்று அழைக்கின்றோம். தண்ணீரும் கெமிக்கலும் இல்லாமல் இதை செய்வதால் இந்த பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் கிடைக்கும் கெமிக்கலை ஃபர்ஸ்ட் கெமிக்கல் என்று அழைக்கிறோம்.
இது நன்றாக கலங்கிய பின்பு தண்ணீரையும் கெமிக்கலையும் இதில் சேர்க்கிறோம். எல்லா கலவைகளையும் எடுத்து பேன் மிக்சரில் போட்டு செமி சாலிட் மிக்சர் ஸ்டேட் வரும் வரை கலக்கவும். அடுத்தது செகண்ட் லேயர் தயாரிப்பு முறை. இதற்கு தேவையான பொருட்கள் கிரே சிமெண்ட், மணல், பேபி கிரேவல் 6 mm, கெமிக்கல், தண்ணீர். செகண்ட் லேயர் தயாரிப்பில் ட்ரை மிக்சிங் இல்லை. சிப்ஸ், மணல், கிரே சிமெண்ட், கெமிக்கல் சேர்த்த தண்ணீர் ஆகியவை கான்கிரீட் மிக்சரில் போட்டு சில நேரங்கள் கலக்கப்படுகிறது. இதில் உபயோகிக்கும் கெமிக்கலை பொதுவாக செகண்ட் கெமிக்கல் என்று அழைக்கிறோம். இந்த செயல்முறையில் உபயோகிக்கும் ரசாயனத்தை WRA, அதாவது வாட்டர் ரெடியூசிங் ஆட் மிக்சர் என்று அழைக்கிறோம். டைல்ஸ்களுக்கு ஒரு கிளாசி லுக் கொடுப்பதற்கும் தண்ணீரை சீக்கிரமாக வடிய செய்வதற்கும் இது உதவுகிறது. பழைய முறையில் தண்ணீர் உலர்வதற்கு 2 நாட்கள் அவசியம் தேவைப்படும். ஆனால் கெமிக்கல் பயன்படுத்திய இந்த முறைக்கு வெறும் 24 மணி நேரமே போதுமானது. அடுத்ததாக வைப்ரேட்டிங் டேபிளை ஆன் செய்து சுத்தம் செய்த ரப்பர் மோல்டுகள் அதன் மேல் வைக்கப்படுகிறது. பின்பு டாப் கோட்டிங் 10 mm அளவில் வரும் விதமாக ஒரு அளவு கப்பை உபயோகித்து நிரப்பப்படுகிறது. மோல்டுகளை வைப்ரேட் செய்ய அனுமதிப்பதின் மூலம் அது தானாகவே இரண்டாவது டேபிளுக்கு செல்கிறது. டாப் கோட்டிங்க்கு கலக்கிய கலவையின் மிக்சரை பொறுத்துதான் டைல்ஸின் பினிஷிங்கும் குவாலிட்டியும் இருக்கின்றது. வைப்ரேஷன் நடக்கும் பொழுது கலவையில் உள்ள இடைவெளிகள் நீங்கி பபிள்ஸ் மூலம் அடைக்கப்படுகிறது. வைப்ரோஃபார்மிங் டேபிளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதிக கவனம் தேவைப்படுகிறது. வைப்ரேஷன் கூடுதலோ அல்லது குறைவாகவோ இருந்தால் தயாரிக்கப்படும் டைல்ஸ் மற்றும் பேவர்ஸின் பினிஷிங் மற்றும் குவாலிட்டி கண்டிப்பாக பாதிக்கப்படும்.
இதற்கு பிறகு மோல்டுகள் இரண்டாவது வைப்ரோஃபார்மிங் டேபிளை வந்தடைகின்றது. இங்கு கான்கிரீட் மிக்சருடைய இரண்டாவது லேயர் நிரப்பப்படுகிறது. செகண்ட் லேயர் கலவையால் நிரப்பப்பட்ட மோல்டுகள் வைப்ரேட் செய்ய அனுமதிக்கப்பட்டு டேபிளின் கடைசி வரை செல்கிறது. இந்த சமயத்தில் ரப்பர் மோல்டுகளை அழுத்தக்கூடாது. இரண்டாவது கலவையை கான்கிரீட் மிக்ஸ் என்று அழைக்கிறோம். இது அடிப்படையில் ஒரு ஃபில்லர் தான். இந்த மிக்ஸ் டைல்ஸ்க்கு சக்தியை கொடுக்கின்றது. இரண்டாவது மிக்ஸின் தரத்தை வைத்துதான் டைல்ஸ் பாரம் தாங்கக்கூடியதாக மாறுகின்றது. இந்த செயல்முறைக்கு பின்பு டைல்ஸ்கள் ஒரு பிளாட் சர்ஃபேஸ் மற்றும் தண்ணீரை உரியக்கூடிய மெரைன் பிளைவுட் மூலம் எடுத்து செல்லப்படுகிறது. இவைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கும் பொழுது இடையில் பிளாஸ்டிக் புஷ் வைத்து வைக்கப்படுகிறது. இவைகளை போர்டுகளுக்கு இடையில் வைப்பதின் மூலம் மோல்டுகளின் பாரம் குறைகின்றது. இவை இவ்வாறாக 24 மணி நேரத்திற்கு வைக்கப்படுகிறது. இந்த பிளாஸ்டிக் புஷ் அல்லது ஸ்பேசர் வைப்பதின் மூலம் ரப்பர் மோல்டுகள் விரிவடையாமல் தடுக்கப்படுகிறது. இதனால் ரப்பர் மோல்டுகளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கின்றது. அடுத்த கட்டம் டீமோல்டு எனப்படுகிறது. ஃபினிஷ் செய்த டைல்ஸ் நல்ல முறையில் கிடைத்தாலும் டீமோல்டிங் செய்வதன் மூலம் பொறுமையாக இருந்து அதில் கவனம் செலுத்துவதாலேயே நல்ல ஃபினிஷிங்கும் குவாலிட்டியும் கிடைக்கின்றது. சூரிய ஒளி படாதபடி இந்த டைல்ஸ்கள் நிழலில் வைக்கப்படுகிறது. கெமிக்கல்ஸ் உபயோகிக்கப்பட்டதால் தண்ணீர்கள் எல்லாம் 2 நாட்களுக்குள்ளாக காய்ந்து விடுகிறது.
டைல்ஸ்கள் முழுமையாய் உலர்ந்தபடியால் பாலிஷ் செய்வதற்கு தயாராகின்றது. அக்ரிலிக் லேக்கரை பாலிஷ் செய்வதற்கு பயன்படுத்துகிறோம். பாலிஷ் செய்த அரை மணி நேரத்திற்கு பிறகு டைல்ஸ்கள் விற்பனைக்கு தயாராகின்றது. இந்த முறை ஒரு சுழற்சி முறையாகும். எனவே ரப்பர் மோல்டுகள் அடுத்த தயாரிப்புக்கு தயாராகிறது. இதை சுத்தம் செய்வதற்கு சோப் ஆயிலை தண்ணீரில் 1:10 என்ற அளவில் நன்றாக கலந்து சுத்தம் செய்ய வேண்டும். மோல்டுகளை தண்ணீரில் முக்கி காட்டன் வேஸ்டுகளை கொண்டு தேவையில்லாத சிறு துகள்களை நீக்கம் செய்ய வேண்டும். டைல்ஸ் பதிப்பதின் செயல்முறை. முதலாவது, நிலத்தில் உள்ள சிறு பொருட்களை அகற்ற வேண்டும். இரண்டாவது, நிலத்தை சமப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஏர்த் ராமஸை கொண்டு தரையில் ஓட்டி நிலத்தை பண்படுத்தவும். பின்பு பேபி கிரேவல் 6 mm தரையில் நிறைத்து மீண்டும் சமப்படுத்த வேண்டும். அதன் பின்பு டைல்ஸ் பதிக்க வேண்டும். ஒரே திசையில் டைல்ஸ்களை பதிப்பது நல்லது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு டைல்ஸ்களை பதிப்பதில் அழகான தோற்றத்தையும் பினிஷிங்கையும் தருகின்றது. எங்களுடைய அற்புதமான உலகத்தரமான உஷா ரப்பர் மோல்டுகளை வைத்து தயாரிக்கப்பட்ட டைல்ஸ்கள் இன்றும் ஆயிரக்கணக்கான வீடுகளை அழகுபடுத்தியுள்ளன. உயர்தரமான குவாலிட்டிக்கு usha rubbers.